எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Nathi vlogs. இன்றைக்கி வந்து எள்ளுசீடை எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இது வந்து எங்கள் ஊர் சைடில் வந்து ரொம்ப ஃபேமஸான ஸ்வீட்டு. இப்போல்லாம் வந்து நிறைய ஸ்வீட் வந்து ட்ரை பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் முன்னாடி எல்லாம் வந்து நான் சின்ன வயசாக இருக்கும்போது எள்ளு சீடை, கச்சாயம், முறுக்கு இதெல்லாம் தான் வந்து ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன், தீபாவளி, பொங்கல் அந்த மாதிரி டைமில் வந்து செய்வாங்க. இதுக்கு பார்த்திங்க அப்படின்னா செய்கிறதுக்கு வந்து நிறைய பொருளெல்லாம் தேவைப்படாது. கட்டி வெல்லம், பச்சரிசி, எள் இந்த மூணு மட்டும் வச்சுமே ஈஸியாக பண்ணிடலாம். இதோட அளவுகள், தேவையான பொருட்கள் ரெண்டுமே பின்னாடி வந்து அட்டாச் பண்ணுறேன். வந்து செய்யும்போது வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பார்த்துக்கிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஜஸ்ட்டு சொல்லிடுறேன் எவ்வளோ தேவைப்படுங்கிறத. நான் முதலே சொன்ன மாதிரி ஒரு கிலோ கட்டி வெல்லத்துக்கு ஒன்றரை கிலோ பச்சரிசி, எள்ளு வந்து நூறு கிராம். கட்டி வெல்லம் ஒரு கிலோ கட்டி வெல்லத்துக்கு ஒன்றரை கிலோலேருந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக கூட நீங்கள் பச்சரிசி போட்டுக்கலாம். ஆனால் வந்து எள்ளு வந்து அதிகம் போயிடக்கூடாது. எள்ளு அதிகம் போக போது பார்த்திங்கன்னா வெடிக்கிறக்கு ஆரம்பிச்சிரும். சீடை வந்து சுடும்போது வந்து வெடிக்கிறக்கு ஆரம்பிச்சிரும். அதனால வந்து இனிப்பு கம்மி பண்ணிக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து எள்ளு ஜாஸ்தி ஆகிடக்கூடாது, அதை மட்டும் பார்த்துக்கணும். பச்சரிசி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் போல் வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் பத்து நிமிஷம் போல் நிழல்லையே வந்து காய வச்சு அதை வந்து மிக்சி ஜார்லேயோ மிஷின்லேயோ கொடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து சலிக்கணும், சலிச்சுட்டு தான் சேர்க்கணும். அதுக்கப்புறம் எள்ளை வந்து வெள்ளை எல்லோ கருப்பு எல்லோ நூறு கிராமை வந்து வறுத்து சேர்த்துக்கலாம் அந்த மாவோட. அதோட அதுக்கப்புறம் கட்டி வெல்லத்தை துருவியும் உடைச்சும் அந்த மாதிரி வந்து கொஞ்சம் கெட்டியான பாத்திரத்தில் சேர்த்துட்டு அதோட நூறு இல்லைன்னா நூற்றம்பது மில்லி வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நூறு மில்லி வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி எடுக்கிறோம். கொஞ்சம் மாவு வந்து ஈரமாக ஈரப்பதமாக இருக்குது அப்படின்னா நூறு மில்லி ஓகேவாக இருக்கும். அதே வந்து மிஷினில் கொடுத்து எடுக்க அரைச்சி எடுக்கும்போது கொஞ்சம் ட்ரை ஆகிடும். அதனால் வந்து கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியாக தேவைப்படும். இதுக்கப்புறம் பாவு வந்து பதம் பார்த்துக்கலாம். பாவு வந்து அப்பப்போ நம்ம செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். தண்ணியில் விட்டு விட்டு எப்போ வந்து தண்ணியில் விட்டதுக்கப்புறம் அப்படியே வந்து கரையாமல் வந்து இருக்கோ அது அதுதான் வந்து அப்போ வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். கையில் வந்து எடுத்து கம்பி பதம் பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணியில் விடும்போது அது கரைஞ்சிருது. இப்போ வந்து இது கரெக்டான பதம் கிடையாது, இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும். அடுத்தது இது பாருங்கள், தண்ணியில் விடும்போது வந்து அப்படியே கெட்டியாயிடுச்சு, உருண்டு வருது. இப்போ எடுத்து நம்ம வந்து ரெண்டு விரல்லையும் வந்து வச்சு பார்த்தோம் அப்படின்னா கம்பி பதம் வரும். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த மாவோட வந்து இந்த பாகை வந்து சேர்த்துக்கலாம்.
வெள்ளத்தில் வந்து தூசலாக இருக்கிறனால பார்த்திங்கன்னா வடித்து சேர்த்துக்கலாம். வடிக்கிறதுக்கு வந்து சின்ன காப்பி வடிக்கிற ஃபில்டரில் ப வடித்தோன்னா வந்து வடியவே மாட்டேதுன்ட்டு இந்த மாதிரி வந்து மாவு சலிக்கிற சல்லடையிலேயே வந்து வடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி தான் நல்லா கிளறணும். கிளறும்போது வந்து ஒரு வேளை தண்ணி அதிகமாயிருச்சு, பாகு அதிகமாயிருச்சு அப்படின்னா அவங்கக்கிட்ட வந்து அரிசி மாவு பாக்கெட் இருந்துச்சுன்னா ரொம்ப யூஸாக இருக்கும். அது அப்படி இல்லாட்டி வந்து கொஞ்சமே முன்னாடியே வந்து பச்சரிசியை வந்து மாவை வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைனா வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டு கூட கொஞ்சம் மாவு எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி தண்ணி அதிகமாகிடுச்சு அப்படின்னா அந்த மாதிரி போட்டு கிளறதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு வேளை அப்படியே மாவு எடுத்து வைக்கலைனாலும் வந்து இன்னும் கொஞ்சம் பச்சரிசி ஊற வச்சு அரைச்சி சலிச்சு அதை போட்டுக்கலாம். இது வந்து மெதுவாக கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாவு பாருங்கள் இந்த அளவுக்கு கெட்டியாயிடணும். இது வந்து கிளறி வச்சதுக்கப்புறம் ஒரு மூணு நாள் கிட்ட வந்து ஊற வச்சு புளிச்சதுக்கப்புறம் சுட்டோன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உடனே கண்டிப்பாக செய்ய முடியாது. மினிமம் வந்து ஒரு நாளாவது வந்து வச்சிருந்து சுடணும். அதுக்கு அப்போ தான் வந்து நல்லா இந்த மாவெல்லாம் வந்து நல்லா வந்து ஊறி போய் நல்லா கெட்டியாகும். இதை அப்படியே நீங்கள் வச்சுட்டு பத்து நாள் கழித்து கூட வந்து எண்ணெயில் வந்து பொரித்து எடுக்கலாம். அந்த மாவு வந்து எதுவுமே ஆகாது. ஏன்னா நம்ம பாவு வந்து நல்லா பதம் பார்த்து வந்து கரெக்டாக வந்து ஊற்றி கிளறி வச்சுருக்கிறனால வந்து கெட்டு போகாது. பாருங்கள், நாங்கள் ரெண்டு நாளில் வந்து சுடுறக்க ஆரம்பிச்சிட்டோம். ரெண்டு நாளுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது. எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். பார்க்குறதுக்கு வந்து குலோப் ஜாமுன் மாதிரியே இருக்குது பாருங்கள். ஒருவேளை வந்து மாவு வந்து கெட்டியாயிருச்சு, உருண்டை பிடிக்க வரல அப்படின்னா கொஞ்சமாக பால் சேர்த்து பிசைஞ்சு நீங்கள் உருண்டை பிடிச்சிக்கலாம். எதுவும் ஆகாது, நல்லாயிருக்கும். வந்து கச்சாயத்துக்கும் சேம் மெத்தடு தான். அது வந்து கச்சாயத்துக்கு வந்து தட்டி போடுவோம். இதுக்கு வந்து அப்படியே உருண்டை பிடிச்சி போடுறோம், அவ்வளோதான் வித்தியாசம். கச்சாயத்துக்கு வந்து எள்ளு போட மாட்டாங்க. கச்சாயங்கிறது பார்த்திங்கன்னா அதிரசம்னு சொல்லுவாங்கள்ல, அதை தான் நான் சொல்கிறேன். எங்கள் ஊர்லலாம் நாங்கள் கச்சாயம் தான் சொல்லுவோம் அதை. அவ்வளோதாங்க, சூப்பரான எள்ளுசீடை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.